சட்டமன்ற தேர்தலில் 50 தொகுதிகளில் படுத்துக்கொண்டே ஜெயிக்கும் வித்தையை நிர்வாகிகளுக்கு கற்றுக் கொடுத்ததாய் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் விழுப்புரத்தில் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. கடந்த 11ஆம் தேதியன்று மாமல்லபுரத்தில் நடத்தப்பட்ட சித்திரை முழுநிலவு இளைஞர் மாநாட்டின் போது சில சச்சரவுகள் எழுந்தன. மேடையில் இளைஞரணி தலைவர் முகுந்தனுக்கு இருக்கை ஒதுக்கப்படாது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியிருந்தார் ராமதாஸ். இந்த கூட்டத்தை ANBUMANI RAMADOSS புறக்கணித்தார். இந்த கூட்டத்தை முடித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்தாலும் அல்லது தனித்தே போட்டியிட்டாலும் குறைந்தது 50 தொகுதிகளில் பாமக வெற்றி பெறும் என கூறினார்.
மாவட்ட தலைவர்களுடைய கூட்டம், அதாவது ஃபாலோ அப் என்று சொல்வார்கள். அதனுடைய பரிசாக நீங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும், 50 தொகுதிகளில் நாம் படுத்துக்கொண்டே ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்பது என்று சொல்லுவோமே, அது மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிக்கிறது எப்படி என்ற வித்தையை, எனக்கு தெரிந்த வித்தையை அவர்களுக்கும் தெரிய சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த
கூட்டத்திற்கு வருகை தராத மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறியவர், அவர்கள் ஆப்சென்ட்டுக்கு களைப்பாக இருந்ததே காரணமாக இருக்கலாம் என பேசினார்.
கொஞ்சம் களைப்போடு இருக்கலாம் சில பேர். மாநாட்டுக்கு வேலை கடுமையாக அந்த வெயிலில் வேலை செய்யறதுனால சிலருக்கு களைப்பு இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள்.
கட்சியில் இருந்து நீக்கம் செய்வதற்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை என்றும், விருப்பப்பட்டால் அவர்களாகவே பதவியில் இருந்து விலகிக் கொள்ளலாம் என்றும் கூறினார். ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே பிரச்சினை இருப்பதாக சமீப காலமாக பேசப்பட்டு வந்த நிலையில் அப்படியான கோஷ்டி மோதல் எதுவும் இல்லை என்றும் விளக்கமளித்தார். குறிப்பாக தேர்தலில் போட்டியிடுவது பற்றி பேசிய ராமதாஸ், தேர்தலில் 50 தொகுதிகளில் படுத்துக்கொண்டே ஜெயிப்பது குறித்து மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கியதாகவும் தெரிவித்தார்.